கத்தரிக்காய் தூக்கி வீசி இது ஒரு கறியோன். உடனே அல்லாவும் சொன்ன அல்லா அல்ல முல்லாவும் சொன்னாராம், ஓமம் கத்தரிக்காய் ஒரு கறியோ தூக்கி வீசன். உடனே அரசர் கேட்டாராம், நீ அண்டைக்கு நல்லாண்டு சொன்ன இன்றைக்கு என்ன கூடான்னு சொன்ன. ஐயா, நான் உங்களுக்கு தான் மந்திரியே தவிர கத்தரிக்காய்க்கு மந்திரி. அதே போன்றுதான் நாங்கள் இன்று ஒரு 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 கூட்டுக்குள் ஒரு கிராமம், அந்த கிராமத்தவர்கள் சொன்னால் ஒத்துக்கொள்ளுகிறோம், மற்ற கிராமத்தவர்கள் சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு சூழ்நிலை வாழ்ந்து வழங்கப்பட்டிருக்கோம். ஆக இந்த கருத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். எது நல்லது எது சரி, உனக்கு எது சரி என்று படுவதை எவனொருதன் செய்கிறானோ அவன் மனிதன் அல்ல, அவன் புனிதனாகிறான். நாங்கள் மனிதனாக இருப்பதால் தான் ஒவ்வொரு பக்க சார்பாக போகிறோம். ஆகவே இந்த விடயத்தை நீங்க பழைய விடயத்தை இந்த கொண்டு வந்து நம்மவர்கள் இதிலிருந்து மாற்றம் அடைய வேண்டும். என் தந்தை தவறு செய்தாலும் அதை பிள்ளை எதிர்த்து கேட்க வேண்டும். அப்பா சொல்லி போட்டால் நீ கேள் என்று சொல்ல கேட்க கூடாதுன்னு சொல்லி தாய் சொன்னாலும் தந்தை அதை எதிர்த்து சொல்ல வேண்டும். என்னில் பிழை இருந்தால் அவன் திருந்திக் கொள்ள வேண்டும், நானும் திருத்தப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பம் தந்த உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி இது போன்ற நல்ல விடயங்களை எடுத்து வர வேண்டும் என்று கூறிவிட வருகிறேன்.
நன்றி நன்றி ரவி செல்லத்துரை.
நன்றி, வணக்கம்.
ஒரு விடயம் நீங்கள் நல்ல விடயங்கள், அழகான பல விடயங்கள் சொன்னீர்கள். ஆனால் ஒரு விடயம் நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீர்கள், அந்த காலத்திலே குருவினுடைய சொல்லை மீற முடியாமலே சிஷ்யர்கள் இருந்தார்கள். அவர் பிழையாக சொன்னாலும் அதை செய்ய வேண்டிய கடமை இருந்தது. குருசுவிட அடிப்படை என்கின்ற அடிப்படை குருவனுக்கும் சீசனுக்கும் இருக்கின்ற அந்த விடயம். ஆனால் அதை அப்படித்தானாக இருக்கின்றது, அப்படித்தான் அங்கே சட்டம் அந்த காலத்தில் என்பதை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பாரதத்திலே அதற்கு கூட விதிவிலக்கு இருக்கின்றது. துரோணாச்சாரியார் குருவாக இருந்தாலும் கூட அவருக்கு பானத்தை விடுமாறு அங்கே கண்ணன் கடவுள் சொல்கின்றார். நான் நினைக்கிறேன் பகவத்கீதை அதைத்தான் சொல்கின்றது. எந்த இடத்திலே நாங்கள் இருக்கின்றோமோ அதற்குரிய இடத்திலே இருந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்று. அங்கே குருவாக இருந்தாலும் அதர்மத்தின் பக்கம் இருக்கின்ற பொழுது அவர் மீது போர் தொடுத்தல், அவரை எதிர்த்து கதைத்தல், அல்லது அவருக்கான அவருடைய குழப்பத்துக்கு தெளிவை உண்டாக்குதல், அல்லது அவருடைய பிழைகளை சுட்டிக்காட்டுதல் ஒரு தர்மத்தின் பெயரால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது ஒன்று என்பதை கூட இந்த மகாபாரதத்தில் இருக்கின்ற அந்த பகவத்கீதையில் இருக்கின்ற அந்த அம்சம் எடுத்துரைக்கின்றது. அந்த கண்ணன் அவருக்கு கூறுகின்ற பொழுது எடுத்துரைக்கின்றது. எனவே குருசுடன் அடிப்படையில் இருக்கின்ற பொழுது குரு என்ன தலகீழான அநியாயங்களை செய்தாலும் அதற்கு துணை போக வேண்டும் என்கின்ற சட்டம் எங்களினுடைய முதிசங்களிலே இருந்திருக்கின்றது என்ற கூற்று எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளலாம் என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. நல்லது, அந்த கருத்தோடு நாங்கள் இப்பொழுது ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்வோம். இடைவெளியின் பின்பு மீண்டும் இங்கே சௌதாசன் இங்கே முன்னிறுத்தப்படுகின்றார். சௌதாசனை போன்று இருக்கின்ற நாங்கள் எங்களில் அதிகமானவர்கள் சௌதாசர்களாகத்தான் இருக்கின்றோம். பல வரம்புகளிலே என்று ரமேஷ் சொன்னார், அலுவலகங்களிலே, குடும்பங்களிலே, நட்பு வட்டத்திலே, அரசியலிலே என்று ஏராளமான விடயங்களை இன்னும் நிறைவே பேசியிருக்கிறார். அதை பற்றி இன்னும் நிறைவே பேசுவோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை.